ஹரஹர நம பார்வதீபதயே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் உபதேச மஞ்சரி. ஞான யோகத்தின் வழி. ஈஸ்வரன் வெளியிலும் வெகு தூரத்துக்கு அப்பாலுமே இருப்பதாக தோன்றும் வரையில் அஞ்ஞானம் இருக்கும். ஆனால் உள்ளே ஈஸ்வரன் இருப்பதாக உணர்ந்து கொண்டதும் உண்மையான ஞானம் உண்டாகிறது. உள்ளே ஹிருதயத்தில் ஈஸ்வரனை உணர்பவன் புறத்திலும் அவனை காண்பான். தனக்குள்ளே ஈஸ்வரனை காணாதவன் தனக்கு வெளியேயும் அவனை காண மாட்டான். ஆகவே தேவாலயத்தில் தெய்வத்தை காண்பவன் அகிலாண்டத்திலேயும் அதனை காண்பான். ஒரு மனிதன் பாதி ராத்திரியில் விழித்து கொண்டு புகை சுருட்டு பிடிக்க எண்ணினான். அவனுக்கு விளக்கு வேண்டியிருந்தபடியால் அண்டை வீட்டுக்கு சென்று கதவை தட்டினான். உள்ளிருந்த ஒருவர் கதவை திறந்து வந்து, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். எனக்கு சுருட்டு பிடிக்க வேண்டும், ஒரு விளக்கு கொடுக்கிறாயா என்று அம்மனிதன் கேட்டான். அடே, என்னடா சங்கதி, உன் கையிலேயே கொளுத்தின தீபம் ஒன்றை வைத்துக்கொண்டு இந்த நேரத்தில் இவ்வளவு சிரமப்பட்டு வந்து எங்களை எழுப்பினாயே என்று அவர் சொன்னார். மனிதன் அடைய விரும்பும் பொருள் அவனுக்கு உள்ளேயே இருக்கிறது. ஆயினும் அதை தேடிக்கொண்டு அவன் எங்கும் இங்கும் அலைகிறான். ராமகிருஷ்ணருடைய உபதேச மஞ்சரி. நம்ம சத்சங்கத்தில் எப்பயுமே நாமாவளி சொல்லிட்டு பஜனை படிச்சுட்டு இந்த ராமகிருஷ்ண ச உபதேச மஞ்சரி படிக்கிறதே பழக்கம். படித்து விளக்கம் சொல்லிட்டு பிறகு என்ன பண்ணுவோம், அர்ச்சனை பண்ணுவோம். இன்றைக்கி அதே மாதிரி பழைய மாதிரி ஆரம்பிச்சிருக்கேன். இந்த சத்சங்கத்தில் என்ன பண்ணி நான் பண்ணுவோமோ அதை பண்ணியிருக்கு. இதில் ஞான யோகத்திற்கு வழி அப்படின்னு சொல்லி ராமகிருஷ்ணர் சொன்ன ஒரு கருத்து. ஒரு உபமானம் சொன்னார். ஒருத்தன் சீரட்டு சுருட்டு பிடிக்கிறதுக்கு நெருப்பு வேணும், நைட்டில் சுருட்டு பிடிக்கணும்னு ஆசையாக இருந்திருக்கு. பக்கத்து வீட்டை போய் தட்டி நெருப்பு கேட்டிருக்கான். அவன் கொண்டு போனது தீபம். இந்த தீபத்தை பிடிச்சிட்டு போய் நெருப்பு சீரட்டு பிடிக்கிற சுருட்டு சுருட்டு பிடிக்க நெருப்பு அங்கே வைக்க கையில் வச்சுக்கிட்டே கையில் இருக்க தெரியாமல் கேட்குறான். உண்மையிலேயே நம்ம சாஸ்திரம் நம்ம வேதாந்தம் படிக்கிறதுல என்ன தெரியுமா உண்மையான நோக்கம்? கடவுளை கும்பிட்றோம், இவ்வளவு விழாக்கள் நடத்துகிறோம், இப்போ மாநாடு நடத்த போகிறோம். எல்லாத்தினுடைய நோக்கம் என்னன்னா நம்ம உலகத்துல நம்ம விரும்புறது என்ன தெரியுமா? சுகத்தை தான் விரும்புகிறோம். எதை விரும்புகிறோம்? சுகத்தை, சந்தோஷத்தை விரும்புகிறோம், ஆனந்தத்தை எல்லாத்தானே விரும்புகிறோம். எறும்பு என்ன விரும்புது? சுகத்தை வேணும் தானே விரும்புது. வேற ஏதாவது விரும்புதா? ஆடு மாடு அதுக்கு சந்தோஷம், கஷ்டம் வரக்கூடாது, சந்தோஷமா இருக்கு, அதுதானே விரும்புது. இது எல்லாரும் விரும்புறாங்களா இல்லையா? நாஸ்திகன் என்ன விரும்புறான்? சாமி கும்பிடாதவன் அதுதானே விரும்புறான். எல்லாரும் விரும்புறது எது? துக்கம் வரக்கூடாது, சந்தோஷம் வரணும். உண்மையிலேயே எல்லாருமே அந்த சுகம்தான் கடவுளுடைய சொரூபம். சத்து சித்து ஆனந்த சொரூபம் சொல்லியிருக்கு. என்ன சொரூபம்? சத்து சித்து ஆனந்த இருக்கு, உணர்வோட இருக்கு, அது நிறைவு ஆனந்தமா இருக்கு. கடவுள் யாரு? சச்சிதானந்த சொரூபம் சொல்றோம். அப்ப எல்லாரும் நாஸ்திகம் கூட யாரை நாடுறான்? கடவுளைத்தான் நாடுறான். ஆனா ஆனந்த சொரூபமே, ஆனந்தத்தை தானே நாடுறான். கடவுளை கும்பிட்றவனும் சரி, இயேசுநாதை கும்பிட்டாலும் சரி, அல்லாவை கும்பிட்டாலும் சரி, எந்த கடவுளை கும்பிட்டு இல்லை பணம் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் எதுக்காக முயற்சி பண்றோம்? ஆனந்தத்துக்கு தானே. அப்ப யாரை நாடுறான் அவன்? பணம் சம்பாதிக்க நாடுறான், எதை நாடுறான்? கடவுளைத்தான் நாடுறான். இந்த தத்துவம் புரியறது இல்லை. உண்மையான நோக்கம் எல்லா மனிதர்களுக்கும் சுகத்தை தேடுவது தான். அங்க என்ன சொல்றாரு? அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளுடன் நிறைந்தது எதுன்ட்டார். அங்கு இங்கு எனாதபடி, அங்க இருக்கு இங்கே இருக்குன்னு சொல்ல முடியும். எல்லா இடத்துலயும் இருக்குன்னா அப்ப எனக்குள்ள இருக்குமா இல்லையா? தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னா அப்ப என்கிட்ட மட்டும் இருக்க மாட்டார்னு சொல்லலாமா? அந்த கடவுள் தூணிலும் இருப்பாருங்கிறோம், கடவுள் எங்க இருக்காருன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? அல்லா அல்லா, அவர் இல்லாத இடமே இல்லைன்னு பாட்டே இருக்கு முஸ்லீம். அப்ப அவர் இல்லாத இடமே இல்லைன்னு அப்ப எனக்குள்ள இருக்கணும்ல. ஆனா நம்மளுக்கு தெரியுதா? நம்மளுக்கு இருக்க உள்ள இருக்க தெரியல. அதை நாடுவதற்காகத்தான் கோயிலில் கும்பிட்றோம், கடவுளை கும்பிட்றோம், எல்லா வழிபாட்டு முறைகளும் அதுக்குத்தான். அந்த ஆனந்த சொரூபம் நம்மளுக்குள்ளேயே நம் நம் வடிவத்திலேயே உள்ளேயே இருக்கு. இந்த ஞானமே எதுன்னா அதை உணர்வதற்குத்தான். அதை உணராம நம்ம என்ன பண்றோம்? வெளியே எல்லாம் தேடுறோம். வெளியே தேடுவது, கோயிலில் தேடுற நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி கோயிலில் போய் வழிபாடு பண்ணி பக்தி பண்ணி பூஜை பண்ணி இந்த ஞானத்தை கொடுக்குற ஒரு குரு கிடைப்பார். அதன் ராமகிருஷ்ண உபதேசம் அதை பற்றி அதையும் சொல்றார். நீ வந்து எங்கெங்கெல்லாம் போய் தேடுறையோ அது எங்க இருக்குங்கிறாரு, உங்ககிட்டே இருக்குன்னு சொல்லிட்டார். சொன்னாரா இல்லையா? காணோம் அதுக்குள்ள. அப்ப எங்க தேடுற பொருள் எங்க இருக்குன்னு நம்மளுக்குள்ளே இருக்கு. அதைத்தான் சொல்றார், நீ கையில விளக்க வச்சுக்கிட்டு வேற ஆள்கிட்ட போய் தீப்பெட்டி போய் பற்ற வைக்கிறதுக்கு நெருப்பு கேட்கிறேங்கிறது மாதிரி நானே நம்மளுக்குள்ளே சிலது இருக்கு. நான் அவரோட எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. நான் வந்து தேனி ஆசிரமத்தில் இருக்கிறம்போது சாமி உங்களை கூப்பிட்றாருன்னு ஒருத்தர் கூப்பிட்டார். நான் எப்பயுமே வந்து சட்டையை மாற்றி திருப்பி தேடிக்கிட்டே இருந்தேன். அவர் இந்த வர்றவன் தேடிக்கிட்டே இருந்தேன். அவர் என்னத்தை தேடுறீங்கன்னாரு. ஃபோனை எங்கே வச்சேன்னு தெரியலேன்னு சொன்னேன். ஃபோனில் பேசிக்கிட்டு தானே இருக்கேன்னாரு. ஃபோனை எங்கே வச்சு தே நான் ஃபோனில் பேசிக்கிட்டே ஃபோனை தேடுறேன். ஏன்னு சொன்னால் எனக்கு பழக்கம் என்னென்னா, கிளம்பும் போது சட்டையை எடுத்து மாட்டி ஃபோனை சட்டையில் வச்சு பேக்கெட் வைக்கிற வழக்கம். சட்டையை மாட்டிட்டேன். சட்டையை மாட்டுறதுக்கு முன்னாடி ஃபோன் வந்திருக்கு. அந்த ஃபோனில் பேசிக்கிட்டு சட்டையை மாட்டுறேன். சட்டையை மாட்டிட்டு என்ன பண்ணுறேன், பேனா வச்சுட்டேன். ஃபோனை அவர் கூப்பிட்றாரு, ஃபோனை எடுத்து வைக்கிறதுக்கு தேடுறேன். ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க எனக்கு ஞாபகம் இல்லை. இப்போ ஃபோனை பேசிக்கிட்டு என்ன தேடுறேன், ஃபோனை தேடுறேன். இது இப்போ சொன்ன அர்த்தம் சொல்கிறாரு ராமகிருஷ்ணன். என்ன சொல், நம்மளுக்குள்ளே இருக்கு அந்த கடவுளுடைய சக்தி. இந்த வழிபாடு எதுக்குன்னா அது வெளியே கொண்டு வர்றதுக்கு பயன்படுது. இந்த பூஜை, சக்தி, கடவுள் வழிபாடு எல்லாம் நம்மளுக்கு இருக்கக்குள்ள அந்த அந்த ச சக்தியை வெளியே கொண்டு வர தெரியாம தேடிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லாட்டி அங்கேயும் கண்ணாதபடி எங்கேயும் கடவுள் இருக்கான்னு சொன்னா அப்போ உள்ளே இருக்கத்தானே செய்வாரு, உள்ளே இல்லாமல் இருப்பாரா? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஆனந்தம் எங்க இருக்குன்னு கேட்டா நம்ம என்ன சொல்றோம், எனக்கு சிலேபி சாப்பிட்டா ஆனந்தம், எனக்கு லட்டு சாப்பிட்டா ஆனந்தம், எனக்கு சினிமா பார்த்தா ஆனந்தம், எனக்கு டூர் போயிட்டு வந்தா ஆனந்தம் சொல்றோமா இல்லையா? சரி, உனக்கு லட்டுல ஆனந்தம் இருக்குன்னா நான் ஒரு பத்து லட்டு தர்றேன், உனக்கு பத்து லட்டா கொடுக்குறீங்க, ஆஹா சுவையா இருக்கு அப்படின்னு சாப்பிட்றீங்க. பிறகு என்ன பண்ணுறீங்க, இன்னொரு அஞ்சு லட்டா சாப்பிட்டு என்ன பண்ணுவீங்க, போதும் அதுக்கு மேலே சாப்பிட்டா வாந்தி வந்துடும். ஏன் லட்டுல சந்தோஷம் தானே, சாப்பிட வேண்டியானே. சரி, காய்ச்சலாக இருக்கு, அந்த லட்டுல சந்தோஷம் இருந்தால் காய்ச்சலாக இருக்கும்போது லட்டுல ச லட்டு சுகத்தை கொடுக்கணும்ல, அதை விட்டுருவான். பெரிய துக்கத்தில் இருக்கான், இந்த ஸ்வீட் சாப்பிடுன்னு என்ன சொல்லுவான், கசக்குதுப்பா எனக்கு, சொல்கிறோமா இல்லையா? அப்போ சுகம் எங்கே இருக்கு? லட்டுல இருந்தா அந்த சாப்பாட்டுல இருந்தா எல்லா நேரமும் சுகத்தை கொடுக்கணுமா இல்லையா? நீங்கள் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம மனசு சுகமாக சந்த நல்லா இருந்தால் தான் அந்த சுகத்தை அனுபவிக்க முடியும். மனசு சரியில்லைன்னா அந்த சுகத்தை அனுபவிக்க முடியாது, எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாது. அப்போ சுகம் உண்மையிலேயே பொருள்ல இருக்கா, நம்மட்டுக்குள்ள மனசுல இருக்கா? நல்லா யோசிச்சு பாருங்க. மனசு சரியில்லாத போது எந்த சுகத்தை அனுபவிக்க முடியுமா? அப்ப சுகம் எங்க இருக்கு? சரி பண்ண வேண்டியது மனசவா பொருளவா? இங்கதான் இருக்கு. இதை சரி பண்ணியாச்சுன்னா உலகத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலையும் அதுல சுகத்தை ஏற்றி அனுபவிக்க முடியும்.
அதைத்தான் பகவான் சொல்றாரு இங்க. இந்த ஞானம், இந்த ஆனந்தம், இந்த கடவுள் உனக்குள்ளே இருக்கார். அதை வந்து நீ எங்கெங்கேயோ தேடுற, ஆனா உனக்குள்ள இருக்கிறத உணர்ந்தா நீ மோட்சத்தை அடைந்து விடுவாய்ங்கிறார். இதுதான் வேதாந்தத்தினுடைய ஹையஸ்ட் பிலாசபியே. நாம கடைசி அடைய போறது என்னன்னா, நம்மளுடைய சொரூபம் வந்து நாம உண்மையிலேயே தன்னில் தான் இன்புற்றிருப்பான்கிறார் கீதையில பகவான். ஒரு ஞானி அவனுடைய ஆனந்தம் நிறைவுக்காக வெளிப்பொருளை நாட மாட்டான். வெளியே சாப்பிடுவான், சுகமா இருப்பான், காரில் எல்லாம் இருக்கும். ஆனா நிறைவுக்கு அது இல்லை. இது உலகத்துல வாழ்வதற்கு பயன்படுத்துவான். நிறைவுக்கு என்னன்னா, நம்ம மனசை சரி பண்ணிட்டோம்னு சொன்னா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். அதாவது ஒருத்தன் வந்து எனக்கு இந்த கட்டை விரல்ல உடம்புல எங்கன தொட்டாலும் வலிக்குதுன்னு கட்ட சொன்னானா. டாக்டர்கிட்ட போய் எங்கன தொட்டாலும் எனக்கு உடம்புல வலிக்குதுன்னா. அவர் எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உனக்கு உடம்பு பூரா வலியில கட்டை விரல்ல வலி இருக்குன்னாராம். இந்த சுண்டு விரல்ல கட்டி உள்ளுக்குள்ள இருக்கு, அதை நீ தொட்ட உடனே உனக்கு வலிக்குதுன்னாராம். அப்ப சரி பண்ண வேண்டியது எதை? இந்த விரல்ல இருக்க வலியை, உடம்பு பூரா வலியை சரி பண்ண வேண்டியதில்லை. அது மாதிரி மனசை நீங்க எங்க அப்ளை பண்றீங்களோ அங்கதான் வலி வரும், அங்கதான் சந்தோஷம் வரும், அங்கதான் துக்கம் வரும். இந்த மனசை சரி பண்ணி நம்மளுடைய சொரூபத்தை உணர்ந்தாச்சுன்னு சொன்னா அந்த வேலை தான் பக்தி, பூஜை, ஜபம் எல்லாமே எதுக்குன்னா அதுக்காகத்தான் நடக்கும். அதனால நம்ம ஆன்மீக வாழ்க்கையில ஸ்டெப் எடுத்து வைக்கிறது என்ன, நம்மளை நாம் சரி பண்ற வேலை தான். புரியுதா? நம்ம மனசை சரிப்படுத்துற வேலை தான். அதை பண்றதுக்கு இத்தனை பூஜையும் பண்றோம். அதுதான் குரு மகாராஜ் சொல்லியிருக்கிறாரு, நம்ம அதன்படி வாழ்வோம். இது ராமகிருஷ்ண உபதேச மஞ்சரியை வச்சு சொன்ன கருத்து.
ஓம் நரரூபதராய நமக. ஓம் கதாதராய நமக. ஓம் சந்திரமணி சுதாய நமக.
ஓம் சந்திரமணி சுதாய நமக.
ஓம் காளீவர பிரசன்னாய நமக.
ஓம் காளீவர பிரசன்னாய நமக.
ஓம் ஜகத்குரவே நமக.
ஓம் ஜகத்குரவே நமக.
ஓம் ஹரிஹராய நமக.
ஓம் ஹரிஹராய நமக.
ஓம் ருகபதயே நமக.
ஓம் ருகபதயே நமக.
ஓம் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ச தேவாய நமக.
ஓம் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ச தேவாய நமக.
ஓம் மகேஸ்வரியை நமக.
ஓம் மகேஸ்வரியை நமக.
ஓம் ஜெகதம்பாயை நமக.
ஓம் ஜெகதம்பாயை நமக.
ஓம் சிவாயை நமக.
ஓம் சிவாயை நமக.
ஓம் சங்கரியை நமக.
ஓம் சங்கரியை நமக.
ஓம் அன்னபூர்ணாயை நமக.
ஓம் அன்னபூர்ணாயை நமக.
ஓம் உமாதேவியை நமக.
ஓம் உமாதேவியை நமக.
ஓம் கல்யாணியை நமக.
ஓம் கல்யாணியை நமக.
ஓம் திரிபுர சுந்தரியை நமக.
ஓம் திரிபுர சுந்தரியை நமக.
ஓம் மகாசக்தியை நமக.
ஓம் மகாசக்தியை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக.
ஓம் சமஸ்த நானாவித பரிமள பத்ர புஷ்பாணி அர்ச்சன மாலிகாக
ஓம் சமஸ்த நானாவித பரிமள பத்ர புஷ்பாணி அர்ச்சன மாலிகாக சமர்ப்பயாம.
சமர்ப்பயாம. ஜெய் ஸ்ரீ காளி மகாமாயிக்கு ஜெய். ஸ்ரீ குரு மகாராஜிக்கு ஜெய். ஸ்ரீ சுவாமிஜி மகாராஜிக்கு ஜெய். ஸ்ரீ சாரதா மகாமாயிக்கு.
நீங்க வெளியே வந்துருங்க, பொருத்தி வச்சுட்டு வெளியே வந்துருங்க. காத்தாடியா ஆஃப் பண்ணுவோமா?
ம் ம் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ, ஆஃப் பண்ணி காத்தாடி.
அந்த காத்தாடி ஆஃப் பண்ணி விடியா.
எந்த சுவிட்சு?
இங்க இல்லை, அங்கே போகணும்.
மைக் கொடு. காத்தாடி அங்க இருக்கு, ஆஃப் பண்ணிட்டு வா. எனக்கு சட சடங்குது.
அன்னை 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 அம்பிகைக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாக முற்று வைக்க சிச்ச வைக்க மங்களம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். குருவராய மங்களம். நிலையாய மங்களம். சரணாய மங்களம். சரணாய மங்களம். சீதாராம மங்களம். ராதாகிருஷ்ண மங்களம். ராமகிருஷ்ண மங்களம். சாரதாய மங்களம்.